பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
அம்மா வணக்கங்க. என் பேர் கிருபா. நான் பொள்ளாச்சியிலிருந்து பேசுகிறேங்க. நாங்கள் வந்து இயற்கை விவசாயந்தான். நாங்கள் பரம்பரை பரம்பரையாக விவசாயந்தான் பண்ணிட்டு வரோம். மகான்களின் மகத்துவம் பற்றி நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து நிறையா பேசிட்டு வந்திருந்தீங்கம்மா. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து இந்த ஒரு சாதனை பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு வந்து தருது. இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் தான் வந்து இந்த மாதிரி உணவில்லாமல் வாழ்கிற கலையை இது வந்து ஒரு தவம்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க அந்த சேனலில். இதைய வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது இந்த காலத்தில் வந்து ஒரு பெண் வந்து இதைய வந்து சாதித்து காமிச்சதை வந்து மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்கம்மா. எனக்கு வந்து உங்கள் சேனலை பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் வந்து என்னுடைய மனசில் வந்து எழும்புச்சு. அது உங்களால் வந்து அதுக்கான தீர்வு வந்து உங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால நான் உங்ககிட்ட அந்த கேள்விகளை வந்து நான் கேட்குறேங்கம்மா. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த உணவின்றி வாழும் கலை இருக்குது இல்லைங்களா, இது வந்து எல்லாத்துனாலையுமே வந்து கற்றுக்க முடியுமா, இல்லை ஒரு சிலருக்கு தான் இது வந்து சாத்தியமா அப்படிங்கிறது என் மனசில் வந்து ஒரு கேள்வியாக ஓடிட்டு இருக்குங்கம்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதை கற்றுக்க முடியும் அப்படின்னா இது எவ்வளோ ஆண்டு காலம் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதுக்கான குரு தட்சணை வந்து எவ்வளவு அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் நீங்கள் வந்து முழுமையான ஒரு இது பதிவாக கொடுத்தீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இருக்கிற நிறைய ஆன்மீக தேடலில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்கம்மா. நன்றிங்கம்மா.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பொள்ளாச்சியிலிருந்து ஒரு தொண்டர் வந்து என்னிடம் சில கேள்விகள் கேட்டிருந்தார்கள். அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது இந்த உணவு இல்லாத நிலையில் பெண்கள் வருவது இதுவே முதல் முறையா என வியப்படைந்தார்கள். உண்மைதான். இதில் எனக்கு தெரிஞ்சு பெரியவர்கள் சொன்னவரை நான் மட்டும்தான் இருக்கிறேன் என்பது, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. உண்மைதான். அதே போல் ஆண்கள் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தார்கள், பெண்கள் இதுவரை வந்ததில்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்திருப்பார்கள், நமக்கு தெரியாம இருந்திருக்கும். ஆனால் இந்த இப்போதைக்கு உள்ள நிகழ்கால இந்த மாதிரியான காலத்தில் எமக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை போன்ற நல்ல உள்ளங்களுடைய வாழ்த்துக்கள் தான் என்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது. அதே போல் இது எத்தனை ஆண்டு காலம் ஆகும் என்று கேட்டிருக்கிறார்கள். எத்தனை ஆண்டுகள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இது யுக யுகமாக ஒவ்வொரு பிறவியாக பிறந்து முயற்சி செய்ததின் நற்பலன் காரணமாக இந்த உடலுக்கு செயல்வழி கல்வியில் கற்றுக் கொடுத்த நற்பலனே இப்பிறவியில் வந்து இந்த உணவில்லாத நிலை வருவதாகும். ஆகவே இத்தனை ஆண்டுகள் என்றெல்லாம் நம்ம நிரந்தரமாக நிர்ணயிக்க முடியாது. அவரவர் உடல் தகுதியை பொறுத்து மாறுபடும். உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம்லாம் இதெல்லாம் கலந்துருக்குது. அது மட்டுமல்ல, ஆசிரியருக்கு வந்து எவ்வளோ இது குருதட்சணை தர வேண்டும் அப்படி என்று கேட்டிருக்கிறார்கள். ஆசிரியருக்கு வந்து குருதட்சணை என்பது வந்து ஒரு ஆசிரியர் வந்து தன் கருவில் சுமக்கின்ற குழந்தை எப்படி பாதுகாத்து இந்த பூமிக்கு பத்திரமாக தரணுமோ அதே நிலைதான். ஆகவே அந்த குழந்தை பூமிக்கு வர வேண்டுமா வர வேண்டாமா என்பதும், அது தகுதி உள்ளதா இருக்குமா இருக்காதா என்பதும் எப்படி அந்த தாய்க்கு தெரியுமோ அதே போல்தான் அந்த ஆசிரியருக்கும். ஆகவே முழுவதுமாக சரணடைந்த நிலை, தன் உடல், உயிர், பொருள் அனைத்தும் கொடுத்தாலும் ஈடாகாது. அது மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள அத்தனை சொத்துக்களையும் எழுதி கொடுத்தால் கூட ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும் கல்விக்கு ஈடு இணையற்றது. ஆகவே அந்த காலத்திலெல்லாம் அரசர்கள்லாம் தன் அரச பதவியையும் துறந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொன் பொருளெல்லாம் கொடுத்தால் கூட இதை கற்றுக்கொள்ள முடியாது. கடுமையான ஒழுக்கமும் மிகுந்த ஆசிரியர் மீதான அன்பும் கீழ்ப்படிதலும் பொறுமையும் கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். பணம் பலம் பதவி பலத்தாலெல்லாம் முடியாது. ஆகவே இது குருதட்சணை என்பது அவரவர் உள்ளத்தை பொறுத்தது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது, இப்பொழுது எனக்கு 5வது வருட காலம் ஆகின்றன உணவில்லாத நிலையில் வந்து என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.